தலைவா தவ புதல்வா வருகவே,
தலைவா தலை புதல்வா வருகவே,
உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, விரைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்க முடி, நெடுங்காலமாய் வணங்க முடி இல்லை தேசனை குறை காணவே, நீ அல்லாத யார் வேறு யார் வெல்வாரீரேல் உலகிலுமே.
தலைவா தலை புதல்வா வருகவே.
உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. உருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. உருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடல் ஏழையும் முட்டித்து அருந்தமிழ் இலக்கண படைத்து மழையின் மமதையை அழித்து வாதாபியினாய்களை முட்டித்து அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கண படைத்து மழையின் மமதையை அழித்து வாதாபியினாய்களை முட்டித்து வானவர் புகழும் மானிடனும் தானமும் தவமும் ஞானமும் பயனும், வானவர் புகழும் மானிடனும் தானமும் தவமும் ஞானமும் பயனும், வேதமும் ஆகமும் போகமும் தீர்த்தர பிள்ளகம் மிகுந்த வரங்கள் வழங்கிடவே தலைவா தவ புதல்வா வருகவே, தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. கலைவாணி மகனே, கலைஞான வடிவான கலைஞான மகரிஷி வருக. உயிர் தொகைகளுக்கு புதியனும் பகுப்பளிக்கும் பரபிரம்ம தேவரின் அருந்தவ செல்வரை வருக. இசை கலக்கணம் வகுக்கும் இசைஞான வடிவானவரே வருக வருக. இதுவோ கானகம், தாங்கள் எங்களது நாட்டில் இருக்கும் சமயத்தில் வந்திருப்பீர்கள். சகலமும் போற்றும் விதத்தில் கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். காடு நாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டு எமது நாடு நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ அவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாகவும் வளமாகவும் வாழ ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி. வருக வருக வருக.
மங்களம் உண்டாகட்டும். இல்ல நீங்க மறந்துட்டீங்கன்ட்டு
சொல்லியிருக்கேன்
உனக்கு ஏதேனும் வர வேண்டுமாமா?
அந்த பிள்ளைக்கு மூத்திரம் தான் வரணும்.
ஏய் தர்த்திரியை முடிச்சு வர, ஏன்டா தர்த்திரியை முடிச்சு பேசி தொலைகிற?
அந்த பாரம்பரியம்.
நீ வாமா இங்க.
சுவாமி, எனக்கு ஒரே ஒரு வர வேண்டும்.
வர வேண்டுமா? என்ன நந்தவன தோட்டம் வேணுமா?
இல்ல சுவாமி.
பாரிஜாத மரம் வேணுமா?
இல்ல சுவாமி.
நவரத்ன மாளிகை வேணுமா?
இல்ல சுவாமி.
வேற என்ன வேணும் உனக்கு?
உங்க கொட்டை வேணும்.
சொல்றா என் தங்க கொண்ட
ஐயோ உங்க கட்டை
இந்த பிள்ளையும் கெடுத்து எடுத்து வச்சு மூடிட்டியடா தர்த்திரியம் முடிச்சவனே.
இல்ல சுவாமி, உங்க கட்டை வேணும்.
அதான் இவன்ட்ட இருக்குமே,
சாமி.
இல்ல சுவாமி கட்டை.
இல்லையா அவன்கிட்ட?
ஐயோ உங்க கட்டை வேணும் சுவாமி.
ஏன் இதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
அதை வச்சு என்ன பண்ண போறேன்னு கேளுங்க.
என்ன செய்ய போறீங்க?
அவன் நிம்மதியாவே படுத்து தூங்க விட மாட்டேங்கிறியான். எது கொடுத்தாலும் போட்டு சுரண்டிக்கிட்டே கிடக்குறான்.
அதை மட்டும்தான் அவன் பண்ணுவாப்புல.
அதை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு காய
அடியே ஆத்தாடி.
நீ ரொம்ப தாமதம் ஆயிட்ட. 10 வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டையிலே இதை பண்ணிட்டாங்க. இனிமேல் இதை பண்ண நினைக்கிறது ரொம்ப தாமதம்.
நீங்க எங்க
உண்மையிலே உங்களை நினைக்கின்ற பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சுவாமி
ஏன் தெரியுமா?
என்ன
ஒரு மனிதனை அழ வைப்பது சுலபம்.
சரி
யார் தப்பா சொன்னா பசங்க அழுதுவாங்க. ஆனா ஒரு மனிதனை சிரிக்க வைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
அடிச்சு கொடு. ஆமா
ஒரு அறிவாளி தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்துவான். அதுபோல என்னதான் உங்க பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போனாலும் அடுத்தவர்களை சிரி இல்ல இல்ல அது இல்லைங்க, சிரிக்க வைக்கிறதே உங்க பொழப்பா இருந்தாலும் அதை சரியா பாக்குறீங்கல்ல.
ஏங்க அவன் குடும்பம் சிரிப்பா சிரிச்சான்னு
உங்களை வாழ்த்த வயசு இல்ல, போட்டுக்கு வேஷம், வாழ்க பல்லாண்டு.
ஏண்டா
ஏன்னா நலிந்து வரக்கூடிய இந்த நாடக கலையை கடந்த 34 ஆண்டு காலமாக நீங்க கட்டி காப்பாத்துறீங்க அப்படின்னா உண்மையிலே மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஏங்க என்ன
அப்பா 34 வருஷமா?
ரொம்ப கம்மியா சொல்றீங்க?
34.
ஏன் நீ ஒரு பிறவி கலைஞன்டா?
என்ன ரொம்ப கம்மியா சொல்றீங்க?
ஐயா அவருடைய காலம்
ஐயா 34 அது எங்க அப்பா.
அதான்டா அந்த பாரம்பரியத்துல வந்திருக்கீங்கல்ல.
எனக்கு
உங்களை போன்ற பழம்பெரும் நடிகரை சந்தித்தது, பழம்பெரும் நடிகரை சந்தித்தது மகிழ்ச்சி.
பழம்.
உங்களுக்கு இது வர வேணுமா?
போயிட்டு வரா சாமி, எதுவும் சங்கட்டமா நினைச்சுக்காதீங்க.
கேளுப்பா. என்ன சங்கடா?
சும்மா கேளுடா.
ஒன்னே ஒண்ணுதான்.
என்ன வேணும்? சும்மா கேளு, தயங்காம கேளு.
கேடா. ஏ நம்ம நம்பர் தான்டா அவரு.
கேளு, தயங்காம கேளு. என்ன வேணும் கேளு.
தைரியம் நான் இருக்கேன்டா, கேளுடா.
கேளு கேளு. என்ன கேப்ப?
எல்லாம் சித்துக்கள்லாம் கத்து
கேளுடா, கேட்க ஏன்டா நிக்கிற?
எப்படா கேப்ப?
ஏன் தயங்குற?
சித்துக்கள் கத்து. நீ அங்க இல்ல பாமல, அவங்க பேச்ச கேட்காத.
கேளு. இவ்வளவு நேரம் நீ எனக்காக நீ நின்றுருக்க, உனக்கு வரம் தராம விட்டுவனா? நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கேளு.
எனக்கு துரோகி வெளியில எல்லாம் இல்ல, நானும் தான். நீங்க அங்க போங்க
ஏ
உனக்கு நான் இருக்கேன்டா.
வாங்க.
நாங்க உதவியா இருக்கோம், உதவியா.
என்ன நல்ல உதவி. சரி சாமி, சித்துக்கள் கற்ற ஒரு தானே
கேளு கேளு. சித்து நான் கற்றுக்கொள்ளாம இருப்பனா?
ஐயா
கத்துக்காம இருப்பனா? கற்றதை உனக்கு தருகின்றேன், கற்றதை உனக்கு நான் தருகின்றேன். கேளுடா.
ஏங்க கேள்றா கேள்றா மைக்கில் பிடிச்சா தானே அவன் பேசுவான்.
ஆக்ரோஷப்பட்டுட்டேன்.
சுவாமி.
என்ன இனிமேல் நீங்க அப்படி
சித்துக்கள் எல்லாத்தையும் கற்றிருக்கீங்க.
என்னடா அப்படி கேட்கிற?
தொடச்சிட்டீங்க.
அனிமா மகிமா கனிமா லகிமா பிரார்த்தி அப்படியா எல்லாம் தண்ணியில நடப்பேன். நடக்கணுமா?
நீங்க தண்ணியில நடப்பீங்க, நான் தண்ணியை போட்டு நடப்பேன்.
டேய், மணல கயரா திரிப்பேன்.
ஏ
வேணுமா?
அது வேணாம்.
இவன் ஏடா சிறுச பெருசாக்குவேன்.
ஏடா பிடிச்சிட்டா, பாயிண்ட பிடிச்சிட்டா, பிடிச்சிட்டா.
என்னாச்சு? அதான் புரியல. என்ன அதான் என்ன?
நீங்க சிறுச பெருசாக்குவீங்கல்ல சாமி, எனக்கு ஒண்ணு பெருசாக்கணும்,
ஆமா,
இருக்கா இல்லையா?
என்னதடா?
வேற ஒண்ணும் இல்லை சாமி. எனக்கு எல்லாமே பெருசாதான் இருக்கு, ஒன்னே ஒண்ணுதான் சிறுசா இருக்கு சாமி.
என்ன செய்ய?
வேற ஒண்ணு
ஜீவ சமாதி அடைந்த அந்த பொருள் சிறுசா இருந்தா என்ன, பெருசா இருந்தா யாருக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல.
சாமி இல்ல சாமி, நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. வேற ஒண்ணும் இல்ல, இந்த சுண்ணி வரல மட்டும்
அது சுண்டு விரல்.
நான் என்ன சொன்னேன் இப்ப?
சரி, வேற என்ன வேணும்?
அவ்வளவுதான்.
வாழ்க பல்லாண்டு. சிறப்பா நீங்க வாழணும். வாழ்க வயசுல, வாழ்க பல்லாண்டு.
ஒரே ஒரு விஷயம், உங்க புழுத்துணி நல்லா இருக்கு சாமி.
என்னப்பா கேளு.
போடா.
வந்தவர்களை வரவேற்பதும் வந்தவர்களை வாழ வைப்பதும் நம்மளுடைய மாண்பு. அந்த மாண்பு கேட்டபடி.